ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜ். நம்மளோட இன்றைய வீடியோ பதிவில் maha shivaratri வருகிற 8ஆம் தேதி சிறப்பான ஒரு நாளாக அமைந்திருக்கிறது, வெள்ளிக்கிழமை. அன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வின் காரணமாக ஒரு சில ராசியினருக்கு அதிர்ஷ்டம் என்பது அதிகமாக இருக்க போகிறது. பொதுவாக எல்லா ராசிகளிலுமே சில மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த கிரக நிகழ்வினால் அன்றைய தினம் ஒரு சில ராசிகளுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நிகழ்வாக அமையப் போகிறது. இந்த சிவராத்திரி அன்று மகர ராசியில செவ்வாயும் சந்திரனும் சந்திக்க போறாங்க. இப்படி மகர ராசியில செவ்வாயும் சந்திரனும் சேர்றதுனால அபரிதமான சில பலன்களை ஒரு சில ராசிகளுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இதனால் ஏற்பட போகிற சந்திர மங்கள யோகம் என்கிற அந்த யோகத்தை பெறுகிற இந்த ராசிகள் யார் யார் அப்படின்றதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதத்தோட கிருஷ்ணபட்ச சதுர்தசி திதியில வருவது தான் maha shivaratri. இந்த வருஷம் மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை maha shivaratri வருது. இந்த காலகட்டத்தில் அற்புதமான நிகழ்வாக 300 வருஷத்துக்கு பிற்பாடு ஒரு சில அதிர்ஷ்ட யோகங்கள் ஏற்படுவதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மகர ராசியில செவ்வாயும் சந்திரனும் இணைவதால சந்திர மங்கள யோகம் என்பது ஏற்பட போகுது. இந்த அதிர்ஷ்ட யோகத்தால நன்மை பெறப்போகிற ஒரு சில ராசிகளை தான் நம்ம இப்ப பார்க்குறோம். இந்த ராசியினரோட லிஸ்ட்ல முதலாவது மேஷம். இவர்களுடைய ராசியின்படி மேஷ ராசியினராக இருக்கிற இவர்களுக்கு சிவபெருமானுடைய ஆசி என்பது அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுது. நிதி தொடர்பாகவும் மனம் தொடர்பாகவும் இவர்களுக்கு பொதுவாக நன்மைகள் ஏற்படுமா. இவர்களோட இடைவிடாத உழைப்புக்கு வெற்றி கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே இவர்களுக்கு சிவபெருமானின் ஆசி பெற்ற ராசிகளாக இருப்பதால் இவர்களுக்கான பிரச்சனைகள் எளிதில் முறியடிக்கப்படும். பிரச்சனைகள் வந்தாலும் விரைவாக அது நிவர்த்தி ஆகிவிடும், ஏதோ ஒரு ரூபத்தில் அதுக்கு தீர்வு கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்களுடைய உடல் நலமும் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். இவர்களுடைய உடல் நிலையும் எப்போதும் சீராக இருக்கும். உடல் நல குறைவு ஏற்பட்டாலும் உடனடியாக விரைவாக நலம் பெறுவார்கள் என்பது சிவபெருமானோட அருளால் இது நடப்பதாக சொல்லப்படுது.
அடுத்தது மிதுன ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு சிவபெருமானோட ஆசியால செய்கிற தொழிலில் வளர்ச்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குமா. அது மட்டும் இல்லை, இவங்க எதிர்காலத்துக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களையும் வகுக்கிறவர்களை வல்லவர்களாக இருப்பாங்களாம். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தங்கள்கிட்ட இருந்து அன்பை அதிகமாக பெறுவாங்களாம். இந்த சிவராத்திரிக்கு பிற்பாடு, இந்த சந்திர மங்கள யோகத்துக்கு பிற்பாடு இவர்களுடைய ஆசைகள் ஈடேறும். நியாயமான ஆசைகள், நினைத்த பொருட்களை வாங்க வேண்டும் என்ற ஒரு ரொம்ப நீண்டகால ஆசையாக இருந்து அந்த ஆசைகள் இதற்கு பிற்பாடு நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது சிம்ம ராசி. இந்த ராசிக்காரங்க சிவபெருமானோட ஆசையால நிறையவே சம்பாதிப்பாங்களாம். வருமானத்துக்கு குறைவில்லாமல் இறைவன் அருள் புரிவார். சிவபெருமானோட நேரடி அருள் இவர்களுக்கு எப்போதும் உண்டா. இவர்களுடைய தொழில் கூட்டாளர்களுக்கு மூலியமாக கண்டிப்பாக நற்பலன்களும் இவங்களுக்கு கிடைக்குமா. இந்த சந்திரமங்கல யோகத்துக்கு பிற்பாடு இவர்களுடைய கடன் தொல்லைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிதாக வீடு கட்ட நினைத்தவர்களுக்கு இந்த முறை கண்டிப்பாக புதிய வீடு கட்டும் யோகம் உண்டு. மனை வாங்க நினைத்தவர்களும் மனை வாங்குவாங்க. வாங்கிய மனையில் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடு கட்டிடுவாங்க. அதே போல வாகனங்கள் வாங்க ஆசைப்பட்டிருந்தாலும் அந்த வாகனங்கள் வாங்கும் யோகமும் இந்த சந்திர மங்கள யோகத்தின் காரணமாக சிவராத்திரிக்கு பிற்பாடு அது சிறப்பாக நடக்க உள்ளதாக சொல்றாங்க. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு சண்டைகள் இருந்து வந்த காலம் போய் இப்போது ரொம்பவே அதிக அன்பு உள்ளவர்களாக மாறுவதற்கும் அந்யோன்யம் அதிகரிப்பதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 3 ராசியினர் தான் அதீதமான பலன்களை பெறப்போகிறார்கள் இந்த மகா சிவராத்திரியில் ஏற்படுகிற சந்திர மங்கள யோகத்தினால். இந்த வருடம் சிவராத்திரி அன்றைய தினத்தில் ஏற்படுகிற சந்திர மங்கள யோகத்தில் அதிர்ஷ்டங்களை பெறும் ராசிகள் யார் யாருன்னு நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். இவர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற ராசியினர்களுக்கும் இதனால் சில நற்பலன்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அவர்களுடைய அந்த கிரக அமைப்புகளின் பொறுத்து சில மாறுதல்களோடு நன்மைகள் தீமைகள் நடைபெறும். இது எல்லாமே நம்மளை மன புத்துணர்ச்சியோடு செயல்பட வைப்பதற்கும் ஆர்வமாக சில விஷயங்களில் கவனத்தை செலுத்துவதற்கும் இது உறுதுணையாக இருக்கும்.
நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையுமே மனிதர்களின் நலன் பொருட்டு தான் நமக்காக உருவாக்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம நேர்மறையாக எடுத்து அந்த அந்த விஷயங்களை நாம் செயல்படுத்தும் போது எல்லா நாளுமே நமக்கு சிறப்பான நாள்களாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.